தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் நிதானமாகவே செல், வெற்றி உனதே. முள்ளின் திறமை என்னவென்றால் காலால் மிதித்தவனையே அவன் கையால் எடுக்க வைப்பதுதான். வறுமை வந்தால் வாடக்கூடாது, வசதி வந்தால் ஆடக்கூடாது. வீரன் சாவது இல்லை, கோழை வாழ்வது இல்லை. இன்று இழந்ததை நினைத்து வருந்தி நிற்காதே, நாளை அடையப் போவதை நினைத்து முன்னேறி செல். பல சமயங்களில் நம்முடைய பிரச்சனைக்கு நாம் தான் காரணம் என்று நமக்கே தெரிவதில்லை. நம்முடைய பாதி சுமைக்கு காரணம் நமது தேவையற்ற பேச்சும் சிந்தனையும் தான். உங்களை பற்றி சிறிது அக்கறையை உருவாக்கி கொள்ளுங்கள். ஏனெனில் கவனமாக இருக்க தொடங்கினால் விழிப்புணர்வு தானாகவே வரத் தொடங்கும். நமது உன் விழிப்புணர்வு நமக்குள் வரத் தொடங்கும் போது நமது தேவையற்ற பேச்சு மற்றும் தேவையில்லாத சிந்தனை அற்றுப்போகும். நமது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை நமக்கு பிடிக்கும். நமது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கு நம்மை பிடிக்கும். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது இல்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருந்தோம். ஆனால் நாம் எடுக்கும் முடிவுதான் மற்றவங்களை கொண்டு வரும் என்பதை மறந்துவிட்டோம். சுவாசிக்க தெரியாதவர்களுக்கு மூச்சுக்காற்று கூட சுமையாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். அனைவரின் வாழ்க்கையில் இன்று என்ற இரண்டாவது வாய்ப்பை இயற்கை தந்துள்ளது. நேற்று தவறியதை இன்று சரி செய்து கொள். எந்த ஒரு விஷயத்தையும் தன் பக்கத்தில் இருந்து மட்டும் பார்க்காமல் அடுத்தவன் நிலையில் இருந்தும் பார்க்கும்போதுதான் புரிதல் சாத்தியமாகிறது. சிறு சிறு தவறுகள் செய்யும் போது உன்னை திருத்திக்கொள். இல்லையெனில் பெரிய தவறு செய்ய நேரிடும் பொழுது யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது.